Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். மோடி ஒரு திருடன் சொல்லிட்டாரு, மோடி சமூகத்தையே கொச்சைப்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லி rahul gandhiக்கு எதிராக 2 வருட சிறை தண்டனையை கொடுத்து அவருடைய எம்பி பதவியை பறிச்சது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த வகையில் மறுபடியும் rahul gandhiயுடைய எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பு மட்டுமல்ல, அவருடைய எம்பி பதவியும் பறிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு புதிய திட்டத்தை தீட்டிட்டு வர்றாங்க. மோடி உருவாக்கிய புதிய சட்டமான ஆர்டிகல் 353 கீழே rahul gandhi மீது ஒரு புகாரை கொடுத்து எஃப்ஐஆரை உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என்று பாஜக தற்போது நிர்பந்தம் கொடுத்துட்டு வர்றாங்க. அது என்ன ஆர்டிகல் 353? அந்த ஆர்டிகல் 353 சொல்லப்படுவது என்ன? இந்த பிரிவுல தண்டிக்கக்கூடிய அளவுக்கு rahul gandhi அப்படி என்ன தவறை செஞ்சுட்டாரு? அது மட்டுமல்ல, நமக்கெல்லாம் தெரியும் rahul gandhi அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை தற்போது தூக்கி பிடித்து பிரச்சாரம் செஞ்சு வருகிறார். இது பாஜகவுக்கு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. எந்த அளவுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, புதிய CJI பதவியேற்பு விழாவில் rahul gandhi அவர்கள் பதவியேற்கவே இல்லை, ஏன் தெரியுமா அப்படின்னு சொல்லி மீடியாவும் பாஜகவும் சேர்ந்து ஒரு புதிய கதையை கட்டவிழ்த்து விட்டுருக்கிறாங்க. அது என்ன கதை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகாராஷ்டிரா தேர்தல் பிரச்சாரத்தில் rahul gandhi வாயை திறந்தாவே பொய்யை மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறாரு. அவர் பேசுவது அத்தனையுமே பொய்யாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, 2 மாநிலத்துக்கு இடையே சண்டையை மூட்டும் விதமாக rahul gandhi பேசிக்கிட்டே இருக்கிறாரு. உடனடியாக rahul gandhi மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்றிய பாஜக அரசுடைய சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அர்ஜுன் ராம் மெஹ்வான் தலைமையிலேயே தேர்தல் ஆணையர்களை நேரடியாக சந்திச்சு ஒரு புகாரை கொடுத்திருக்கிறாங்க இந்த பாஜக. வெறும் புகாரை மட்டும் கொடுக்கல, பிரிவு 353 கீழே rahul gandhi மீது உடனடியாக ஒரு எஃப்ஐஆரையும் பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு அழுத்தத்தை தற்போது பாஜக கொடுத்துட்டு வர்றாங்க. மோடி உருவாக்கிய புதிய சட்டப்பிரிவான அந்த 353 என்ன சொல்லுது அப்படின்னா, திட்டமிட்டு வன்முறையை தூண்டுவது, இரு பிரிவினருக்கிடையே மோதலை உருவாக்குவது உள்ளிட்ட பல்வேறு குற்றங்கள் எந்த பிரிவுல வருது. இந்த பிரிவின் கீழே உச்சபட்ச தண்டனையாக என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 3 வருடத்திற்கு சிறை தண்டனை என்பது விதிக்கப்படுகிறது, அல்லது அபராதம் என்பது விதிக்கப்படுகிறது, அல்லது சிறை தண்டனையும் அபராதமும் சேர்த்து வந்து விதிக்கப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், 2 வருட சிறை தண்டனை பெற்றாலே ஒருவர் அங்க தன்னுடைய பதவியை இழந்து விடுவார். அதன் அடிப்படையில் rahul gandhiக்கு இந்த பிரிவின் கீழே 3 வருட சிறை தண்டனையை கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவருடைய எதிர்க்கட்சி தலைவர் பொறுப்பையும் எம்பி பதவியும் பறிச்சிடலாம் அப்படின்றதா பாஜக போடக்கூடிய திட்டமாக இருக்கு. சரி, இந்த 353 கீழே வன்முறையை தூண்டுவது, 2 பேருக்கு இடையே மோதல் உருவாக்குவது, இப்படிலாம் rahul gandhi பேசியிருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. rahul gandhi என்ன பேசினார் அப்படின்றத நம்ம தேடி பார்த்தோம். அதாவது நவம்பர் 6ஆம் தேதி மகாராஷ்டிரா தேர்தல் பிரச்சாரத்தில் rahul gandhi அவர்கள் பேசும்போது என்ன சொல்றார் அப்படின்னா,
आपके जो प्रोजेक्ट्स थे, चाहे वो एप्पल आईफोन की फैक्ट्री हो, चाहे वो हवाई जहाज बोइंग का, आपसे छीनकर दूसरे प्रदेशों में चले जा रहे हैं। 5 लाख युवाओं को रोजगार मिलता है इन प्रोजेक्ट से, सारे के सारे आपसे छीनकर गुजरात की ओर चले
மகாராஷ்டிராவுக்கு வர வேண்டிய தொழில் நிறுவனங்கள் அத்தனையுமே மோடியால் பாஜகவால் மிரட்டப்பட்டு அது குஜராத் மாநிலத்துக்கு மாற்றப்படுகிறது. மகாராஷ்டிரா இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகள் குஜராத்துக்கு வந்து கொண்டு போகப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை rahul gandhi வச்சிருக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டை வைத்ததுனால தான் மகாராஷ்டிராவுக்கும் குஜராத்துக்கும் இடையே ஒரு கலவரத்தை தூண்ட நினைக்கிறார், ரெண்டு மாநில மக்களை மோத விட நினைக்கிறார், மகாராஷ்டிரா இளைஞர்களை இந்திய இறையாண்மைக்கு எதிராகவே இவர் தூண்டி விடுகிறார் அப்படின்றதுனால தான் rahul gandhi மீது 353 பிரிவின் கீழே நடவடிக்கை எடுக்கணும், எஃப்ஐஆர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாஜக தற்போது குரல்களை எழுப்பிட்டு வர்றாங்க. ஆனா rahul gandhi இப்படி பேசினது உண்மையா பொய்யா? உண்மைதான். இதற்கு பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடியும். மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் நாக்பூர் MISC இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 500 ஏக்கரில் டாடா ஏர்கிராஃப்ட் காம்ப்ளெக்ஸ் வருவதாக இருந்துச்சு. இதற்காக இடம் வந்து தேர்வு செய்யப்பட்டுச்சு, இடமும் வந்து அந்த மாநில அரசு ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த சமயத்தில் தான் 2014 தேர்தலில் மோடி வந்து பிரதமராக தேர்வு செய்யப்படுகிறார். மோடி பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா நாக்பூரில் வர வேண்டிய அந்த டாடா ஏர்கிராஃப்ட் குஜராத் இருக்கக்கூடிய வதோதராவுக்கு மாற்றப்படுகிறது. வெறுமன மாற்றம் மட்டும் படலை, குஜராத் இருக்கக்கூடிய வதோதரா ஏர்போர்ட்ல மோடியும் அப்போது ஸ்பெயின் பிரசிடென்டாக இருந்த பெட்ரோவும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான ரோட் ஷோவே டாடா ஏர்கிராஃப்ட் வரைக்கும் போய் நடத்துறாங்க. இதை பார்க்கும்போது மகாராஷ்டிரா இளைஞர்களுக்கு கடும் கோபத்தை அது ஏற்படுத்துச்சு. வெறும் இந்த ஒரு நிறுவனம் மட்டுமல்ல, டாடா ஏர்பஸ் ப்ராஜெக்ட் மிக்கான் MIHAN மிக்கான் நாக்பூரில் வர வேண்டியதாக இருந்துச்சு, அதுவும் குஜராத்துக்கு மாற்றப்பட்டுச்சு. வேதாந்தா ஃபாக்ஸ்கான் ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்ட்டுமே 2022ஆம் ஆண்டு மகாராஷ்டிராலேருந்து குஜராத்துக்கு மாற்றப்பட்டுச்சு. 2022 சமயத்தில் பாஜக தான் ஆட்சியில் இருக்கிறாங்க, ஏக்நாத் ஷிண்டே தான் முதலமைச்சர். ஆனால் அப்படி இருந்தும் கூட குஜராத்துக்கு நீ கொடு அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்தையுமே மகாராஷ்டிராலேருந்து குஜராத்துக்கு மாற்றினாரு மோடி. அப்போ தொடர்ச்சியாக மகாராஷ்டிராவுக்கு வர வேண்டிய நிறுவனங்கள் அத்தனையுமே குஜராத்துக்கு மோடி மாற்றினார் என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள் இருக்கு. அப்போ மகாராஷ்டிரா இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகள்லாம் குஜராத்திகளுக்கு போதா இல்லையா? குஜராத்திகள் பலனடைய வேண்டும் என்பதற்காக மராட்டிய மக்களை மோடி முதுகுல குத்தி இருக்காரா இல்லையா? இதை தாங்க rahul gandhi எடுத்து பேசினார். rahul gandhi இப்படி பேசினார் என்பதற்காகவே பாருங்க ரெண்டு மாநில மக்களை மோத விடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை பாஜக இன்னைக்கு வைக்கிறாங்க. உண்மையிலேயே ரெண்டு மாநில மக்களை மோத விட்டது யாரு? நீங்க தான். அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பை திட்டமிட்டு குஜராத்துக்கு கொண்டு போனது நீங்க. ஒழுங்கா மகாராஷ்டிராவுக்கே இந்த நிறுவனம் வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? ஏன் இவ்வளவு ஏன் தமிழ்நாட்டில் கூட முருகப்பா குரூப்ஸ் அந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த நிறுவனம் மிரட்டப்பட்டு குஜராத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுச்சு. அப்போ தொடர்ச்சியாக எந்த மாநிலத்துக்கும் எந்த ஒரு திட்டம் போயிடக்கூடாது, தன்னுடைய சொந்த மாநிலமான குஜராத்துக்கு மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லி மோடி நினைக்கிறார். குஜராத்துக்குன்னா என்ன, அதானிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மோடி நினைக்கிறார். இதை தான் rahul gandhi அம்பலப்படுத்தினார். இப்படி அம்பலப்படுத்தியதற்கு தான் இன்னைக்கு rahul gandhi மீதே எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி பாஜக பதற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க.
இது மட்டுமல்ல, rahul gandhi RSSும் பாஜகவும் சேர்ந்து அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு பொய்யை பரப்பிக்கிட்டே இருக்காரு அப்படின்ற ஒரு புகாரை கொடுத்திருக்கிறாங்க. உண்மையிலே பொய்யை பரப்புவது யாரு? ராகுலா மோடியா? மோடி தான் தொடர்ச்சியாக பங்களாதேஷில் இருப்பவர்கள் எல்லாம் ஜார்க்கண்டுக்குள்ள நுழையிறாங்க, ஜார்க்கண்டுடைய பெண்களை வந்து அவங்க லவ் ஜிகாத் பண்றாங்க, லேண்ட் ஜிகாத் பண்றாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியான உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை பேசிட்டு வர்றாரு. இப்படி மோடி பேசியதை உண்மையாக்கணும் அப்படின்றக்காண்டியே இடி என்ன பண்றாங்க தெரியுமா? ஜார்க்கண்ட்ல வங்கதேசத்தோட ஊடுருவக்காரர்களை நாங்கள் விசாரிக்க போறோம், அவங்களுடைய பணத்தை பறிமுதல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு முதல் நாள் ஒரு ரைடை நடத்துறாங்க. அப்ப எந்த அளவுக்கு மோடியோட பொய்யை உண்மையாக்குவதற்கு இடி உட்பட எல்லா அரசு நிறுவனங்களும் செயல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி பாருங்க. rahul gandhi என்ன சொன்னாரு? இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய விசி வைஸ் சான்சலர் அத்தனை பேருமே RSS சேர்ந்தவர்கள் தான் நியமிக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கா இல்லையோ, RSSல அவங்க மெம்பரா இருந்தா இன்னைக்கு அவங்க வந்து வைஸ் சான்சலரா வந்துடுறாங்க. நாட்டுடைய பல்கலைக்கழகங்கள் அத்தனையுமே இன்னைக்கு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கு, RSS கட்டுப்பாட்டில் போயிருக்கு அப்படின்னு சொல்லி rahul gandhi பேசியிருக்கிறார். இது பொய்யா? தமிழ்நாட்டில் கூட நெல்லையில் இருக்கக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் சமீபத்தில் ஆளுநர் ரவி அவர்கள் RSS சேர்ந்த ஒருவரை தானே அங்க ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக நியமனம் பண்ணாரு. அப்ப இந்தியா முழுவதும் ஆளுநர்களை வைத்து வைஸ் சான்சலர் பதவி RSS காரர்களுக்கு கொடுக்கப்படுவதை rahul gandhi அம்பலப்படுத்திட்டாரு. இதை அம்பலப்படுத்துவதை தாங்க முடியாம தான் rahul gandhi பொய்யை பேசிட்டார் அப்படின்னு சொல்லி பரப்புறாங்க. அப்ப rahul gandhi பேசுவது எல்லாமே பொய் அப்படின்ற நிலைமைக்கு இன்னைக்கு பாஜக வந்ததற்கு காரணம் அவர்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பதற்றம் தான். rahul gandhi தொடர்ச்சியாக அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை காமிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த புத்தகத்தை காமிச்சதுக்கே இப்போ பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க? ரெட் கலர் புத்தகத்தை காமிக்கிறாங்க பாருங்க, இந்துக்களுக்கு எதிரான சிவப்பு நிறம் அப்படின்றாங்க. அதற்கு பிறகு ரெட் கலர் பாருங்க, அது கம்யூனிசம் அப்படின்றாங்க. ரெட் கலரை பாருங்க, அது அர்பன் நக்சலுடைய இது அப்படின்றாங்க. அதற்கப்புறம் அரசியலமைப்பு சட்ட ஒரு நிகழ்ச்சி வந்து rahul gandhi நடத்தினாரு. அந்த நிகழ்ச்சியில கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அட்டப்படத்துல ரெட் கலர்ல இருக்கு, உள்ளக்க நோட் பேட் கொடுத்துருக்கிறாரு எழுதுவதற்கு, ஏதாவது குறிப்பு எழுதிட்டு போவாங்க வந்தவங்க நிகழ்ச்சியில் அப்படின்றக்காக. அதை வந்து எடுத்துக்கிட்டு இதுதான் rahul gandhi கையில வச்சிருக்கிற அரசியலமைப்பு சட்ட புத்தகம் பாருங்க, உள்ள ஒண்ணுமே இல்லை, மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்பக்கூடிய நிலைக்கு தான் பாஜக இருக்கு. rahul gandhi காட்டக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகம் பாஜகவிற்கு எந்த அளவுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, புதிய CJI sanjiv khanna அவர்கள் கடந்த திங்கட்கிழமை பதவியேற்றுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில மோடியிலிருந்து பழைய சிஜேயான சந்திரசூட்ல இருந்து ஒன்றிய பாஜக அமைச்சர்கள், ஆளுநர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஆனா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi மட்டும் கலந்து கொள்ளவே இல்லை. ஏன் கலந்து கொள்ளவே இல்லை அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த கோடி மீடியா எந்த அளவுக்கு போயிருச்சு அப்படின்னா, rahul gandhi தொடர்ச்சியாக அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தூக்கி காமிக்கிறாரு, எதற்கடுத்தாலும் அரசியலமைப்பு சட்டத்தை வந்து சொல்றாரு. ஆனா அரசியலமைப்பு சட்ட பதவியில் இருந்து கொண்டே புதிய CJI விழாவில் rahul gandhi புறக்கணிச்சது சரியா அப்படின்னு சொல்லி ஒரு டிபேட்டையும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இந்த கோடி மீடியாக்கள். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhiயே புதிய CJIயோடைய பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிறணும் அப்படின்னா பிரதமர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பதவி, அந்த பதவி தான் CJI யாருன்னு சொல்லி தேர்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்கு. அந்த பதவியில் இருக்கக்கூடிய மோடி அவர்கள் சென்ற CJIயாக பதவியேற்ற சந்திரசூட்டுடைய பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிட்டாரா? கலந்து கொள்ளவே இல்லை. இது வரைக்கும் எந்த பிரதமருமே கலந்து கொள்ளாமல் இருந்ததே இல்லை. ஆனால் மோடி அவர்கள் சந்திரசூட்டுடைய பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ளாமல் இருந்தார். இன்னைக்கு rahul gandhi அரசியலமைப்பு சட்ட பதவியில் இருந்து கொண்டே வராமல் இருந்து விட்டார் என்று சொல்லக்கூடிய இந்த கோடி மீடியாவும் பாஜகவும் மோடி ஏன் சந்திரசூட்டுடைய பதவியேற்பு விழாவில் கலந்துக்கிறல அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்களான்னு கேட்டா இல்லை. இவங்க எந்த அளவுக்கு rahul gandhi மீது வன்மத்தோடு இருக்காங்க அப்படின்னா, புதிய CJIயாக பதவியேற்பு விழாவில் ஏன் வந்து rahul gandhi வரல தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கதையே கட்டுறாங்க. அது என்ன கதை அப்படின்னா, தற்போது CJIயாக பதவியேற்கக்கூடிய சஞ்சீவ் கண்ணா இருக்கிறார்ல, இவருடைய அங்கிள் மாமாவோ சித்தப்பாவோ ஹன்ஸ்ராஜ் கண்ணா, இவர் 1976ஆம் ஆண்டு இந்திரா காந்திக்கு எதிரான ஒரு வழக்குல 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல 4 நீதிபதிகள் இந்திரா காந்திக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. ஒரே ஒரு நீதிபதியான அந்த ஹன்ஸ்ராஜ் கண்ணா மட்டும் இந்திரா காந்திக்கு எதிராக ஒரு தீர்ப்பை கொடுத்துட்றாரு. இப்படி தீர்ப்பை கொடுத்து விட்டார் என்பதற்காகவே 1977ஆம் ஆண்டு இவருக்கு புதிய CJIயாக பதவியேற்கக்கூடிய வாய்ப்பு இருந்தும் கூட இந்திரா காந்தி பெக் அப்படின்றவரை நீதிபதியாக நியமனம் பண்ணாரு, ஹன்ஸ்ராஜ் கண்ணாவை புறக்கணித்தாரு. அந்த அடிப்படையில் தான் இந்திரா காந்திக்கு எதிராக அவர் தீர்ப்பு கொடுத்துட்டார் அப்படின்ற அடிப்படையில் தான் அவருடைய வழியாக இருக்கக்கூடிய இந்த சஞ்சீவ் கண்ணா தற்போது புதிய தலைமை நீதிபதியாக பதவியேற்கக்கூடிய விழாவில் rahul gandhi திட்டமிட்டு பதவியேற்கவே இல்லை. அப்போ இவருடைய நோக்கம் இந்த நீதித்துறை காந்தி குடும்பத்துக்கு கட்டுப்பட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து போட்டுருவாங்க, இல்லைன்னா இப்படி தான் புறக்கணிப்பாங்க அப்படின்ற ஒரு கதையை கட்டி விடுறாங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, சஞ்சீவ் கண்ணாவுக்கும் ஹன்ஸ்ராஜ் கண்ணாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்திரா காந்தி அவர்கள் நடவடிக்கைக்கும் ராகுல் காந்திக்கும் என்ன நடவடிக்கை இருக்கு? இப்படி பழைய வரலாறுன்ற பேர்ல பழைய பஞ்சாங்கத்தெல்லாம் பேசுவது ராகுலா மோடியா? மோடி தான் எதற்கெடுத்தாலும் நேரு தான் காரணம், இந்திரா காந்தி தான் காரணம் அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவர் rahul gandhi ஒரு இடத்தில் கூட பழைய வரலாறுகளை பேசியதே கிடையாது. அவருக்கு பழைய வரலாறுகளை பேசுவதற்கு அவருடைய முன்னோர்கள் மிகச் சிறப்பாக செயல்பட்ட வரலாறு இருந்தும் கூட அதை பேசாம சமகால அரசியலை மட்டுமே rahul gandhi அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு ஏன், அவருடைய தந்தையான ராஜீவ் காந்தியுடைய கொலை குற்றத்தில் கைது செய்யப்பட்ட அந்த நபர்களை எல்லாம் விடுதலை செய்ய வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் தான் rahul gandhi அவர்கள். அந்த அளவுக்கு பழைய விஷயத்தை மறந்து புதிய விஷயத்தை பற்றி யோசிக்கக்கூடிய ராகுல் காந்தியை ஹன்ஸ்ராஜ் கண்ணாவை இந்திரா காந்தி பழிவாங்கிட்டாங்க, அதனால சஞ்சீவ் கண்ணாவை பழிவாங்குற ராகுல் காந்தின்னு சொல்லி கதையை கட்டுறதெல்லாம் மக்கள் நம்பக்கூடியதா இருக்கா? முதல்ல நீங்க ராகுல் காந்தியை அழைச்சிங்களா அந்த விழாவுக்கு அப்படின்றதே $1 மில்லியன் கொஸ்டினா இருக்கு. ஏன்னா மோடி பதவியேற்பு விழாவில் கூட ராகுல் காந்தியை பின் வரிசையில் உட்கார வச்சாங்க. அதே போலவே பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய சுதந்திர தினத்தின் போதுமே rahul gandhi 5வது வரிசையில் உட்கார வச்சாங்க. முன்னாடிலாம் கேட்டால் ஒலிம்பிக் வீரர்கள் உட்காரணும், அதனால தான் பின்னாடி உட்கார வச்சோன்னாங்க. ஆனால் ஒலிம்பிக் வீரர்களுக்கு முன்னாடியே ஒன்றிய பாஜக அரசுடைய அமைச்சர்கள்லாம் உட்கார்ந்துருந்தாங்க. அப்ப இன்னைக்கு ராகுல் காந்தியை எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு வரவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக, இதற்கு முன்பு அவர் வரும்போது அவரை கண்ணியப்படுத்தினீங்களா? அவருக்கு பின் வரிசையெல்லாம் உட்கார வச்சீங்க. அப்போ இப்படியெல்லாம் செய்த நீங்கள் அவர் உண்மையிலே அந்த விழாவுக்கு அழைச்சிங்களா அப்படின்ற கேள்வி நியாயமா இருக்கா இல்லையா? அப்ப புதிய சிஜேஐ வைத்து ராகுல் காந்தியை டார்கெட் பண்ணக்கூடிய வேலையில பாஜகவும் மீடியாவும் ஈடுபடுவதற்கான காரணம் என்ன தெரியுமா? தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அவர்களை அவர் பதவி முடியும் போதுதான் பாஜக தன்னுடைய சுயலாப அரசியலுக்கு பயன்படுத்திக்கிருச்சு. ஆனா புதிய தலைமை நீதிபதியாக பதவியேற்க உள்ள சஞ்சீவ் கண்ணா அவர்களை ஆரம்பத்திலே பாஜக தன்னுடைய அரசியல் சூழ்நிலைக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றதான் ராகுல் காந்தியை இந்த விஷயத்துல முடிச்சு போட்டு பேசுவதை நம்மளால பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? rahul gandhi மீதான பதற்றம் தான்.